கலித்தொகை - மருதக் கலி நில் ஆங்கு நில் ஆங்கு இவர்தரல் எல்லா. நீ நாறு இருங் கூந்தலார் இல் செல்வாய் இவ் வழி ஆறு மயங்கினை போரி. நீ வந்தாங்கே மாறு இனி நின் ஆங்கே நின் சேவடி சிவப்ப செறிந்து ஒளிர் வெண் பல்லாய். யாம் வேறு எந்த குறும்பூழ் போர் கண்டேம் அனைத்தல்லது யாதும் அறிந்ததோ இல்லை. நீ வேறு ஒற்பது குறும்பூழ் போர் கண்டமை கேட்டேன். நீ என்றும் புதுவன ஈகை வளம் பாடி காலின். பிரியா கவி கைப்புலையன் தன் யாழின் மிகுத்த செவி சாய்த்து இனி இனிப்பட்டன ஈகை போர் கண்டாயும் போரி மெய்யெண்ணின் தபுத்த புலர்வில் புன் ஊரவர் கவ்வை உளைந்தியாய் அல்கல் நின் தாரின்வாய் கொண்டு முயங்கி பிடிமாண்டு போர் வாய்ப்பக் காணினும் போகாது கொண்டு ஆடும் பார்வை போர் கண்டாயும் போரி நின் தோள் மேலாம் இரமாய் விட்டன புண் கொடிற்று புண் செய்யாது மெய் முழுதும் கையின் துடைத்து நீ வேண்டினும் வெல்லாது கொண்டு ஆடும் ஒட்டிய போர் கண்டாயும் போரி முகம்தானே கொட்டிக் கொடுக்கும் குறிப்பு ஆயின் ஆயிழாய். அன்னவை யான் ஆங்கு அறியாமை போற்றிய நின் மெய் தொடுகு அன்னையோ மெய்யைப் பொய் என்று மயங்கிய கை ஒன்று அறிகல்லாய்ப் போரிகாண் நீ நல்லாய்ப் போய் எல்லாம் ஏற்றி தவறு தலை பெய்து கையொடு கண்டாய் பிழைத்தேன் அருள் இனி அருளுகம் யாம் யாரேம் எல்லா. அளித்து நீ பண்ணிய பூழ் எல்லாம் இன்னும் விளித்து நின் பாணனோடு ஆடி அளித்தி விடலை நீ நீத்தலின் நோய் பெரிதியைக்கும் நடலைப்பட்டு எல்லாம் நின் பூழ். நில் அங்கே நில் என் அருகில் வராதே. மணம் வீசும் கூந்தலை உடைய பரத்தையர் வீட்டிற்குச் சென்று வருபவனே, நீ வழி தவறி இங்கு வந்தது போலிருக்கிறாய். நீ வந்த அதே வழியில் திரும்பி செல். உன் சிவந்த பாதங்கள் இன்னும் சிவக்கும்படி நீ வந்த இடத்திற்கே திரும்பி போ. பிரகாசமான வெண்பற்களை உடையவனே, நான் ஒருவிதமான வேறு குறும்பூழ் சண்டையைக் கண்டேன். அதைத் தவிர நீ வேறு எதைப்பற்றி நினைக்கிறாய் என்று எனக்கு ஒன்றும் தெரியாது. நீ எப்போதுமே குறும்பூழ் சண்டைகள் பார்ப்பதாக நான் கேள்விப்பட்டிருக்கிறேன். ஆனால் நீ பார்த்தது ஒரு வித்தியாசமான சண்டை. புது பணக்காரர்களின் ஈகையைப் பாடி எப்போதும் அவர்களை விட்டு பிரியாத பாணன் தன் யாழில் இசையெழுப்ப அதை தன் காதுகளைச் சாய்த்துக் கேட்டு மெதுவாக அங்கே நிகழ்ந்த ஈகை போர்களை நீ பார்த்தது போலிருக்கிறாய். உண்மையில் அப்படிப்பட்ட சண்டைகளினால் ஏற்பட்ட காயங்கள் உன் உடலில் இன்னும் ஆறாமல் இருக்கின்றன.
ஊரில் உள்ளவர்கள் பேசும் பழிச்சொற்களை பற்றி கவலைப்படாமல் தினமும் அந்த பரத்தையின் வாயில் முத்தமிட்டு அவளை தழுவி அவளை முற்றிலும் வென்று சண்டை முடிந்த பிறகும் அங்கிருந்து நீங்காமல் அவளோடு சேர்ந்து பார்வை போர்களில் ஈடுபட்டது போலிருக்கிறாய். உன் தோள்கள் மீதுள்ள காயங்கள் இன்னும் ஈரமாக இருக்கின்றன. அவளை கடித்து புண்ணாக்காமல் உன் கையால் அவளது உடல் முழுவதையும் வருடி நீ அவளை முழுமையாக வெல்ல விரும்பினாலும் வெல்ல முடியாதபடி அவளோடு சேர்ந்து ஒட்டிய போர்களில் ஈடுபட்டது போலிருக்கிறாய். உன் முகமே உன் செய்கைகளை வெளிப்படையாகக் காட்டுகிறது. கணவன்: அப்படியானால் அழகிய அணிகலன்களை அணிந்தவளே, அந்தச் செயல்களை நான் அறியாதவன் என்று நம்புவதற்காக உன் உடலைத் தொடுகிறேன். மனைவி: அன்னையோ உண்மையை கூட பொய் என்று மயங்கி உனது கை எதுவுமே அறியாதது போலிருக்கிறதே. கணவன்: நல்லவளே. சுருக்கம்: கணவன் தன் குற்றத்தை ஒப்புக்கொண்டு மன்னிப்பு கேட்கிறான். ஆனால் மனைவி அவனது செயல்களால் மனம் நோக அவனுக்கு அருள் வழங்க மறுக்கிறாள். மேலும் அவன் அன்பு செலுத்தி வளர்த்ததாக கூறும் பரத்தையர்களிடம் திரும்பிச் சென்று அவர்களுடன் இருக்குமாறு கடுஞ்சொற்களுடன் கூறுகிறாள். ஆம், பாடல் நிறைவு பெற்றது. நன்றி. தமிழ் பற்றிய விஷயங்களை ஆழமா தெரிஞ்சுக்கணுமா? அப்போ தாமதமில்லாம தமிழ் பையன் 2 சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பிடிச்சா லைக் ஷேர் பண்ண மறக்காதீங்க.